ஓம் சாந்தி. 28/5/2019 சாகார முரளி. இன்று பாபா கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, உலகத்தின் அனைத்து ஆத்மாக்களும் துக்கத்திலும் அறியாமையிலும் இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். தந்தையின் அறிமுகத்தை கொடுத்து குஷியில் கொண்டு வாருங்கள். அவர்களின் கண்களை திறங்கள். கேள்வி: எந்த ஒரு சென்டரின் வளர்ச்சிக்கு ஆதாரம் என்ன? பதில்: சுயநலமற்ற உண்மையான மனதுடன் கூடிய சேவை. உங்களுக்கு சதா சேவையில் ஆர்வம் இருந்தால் உண்டியல் நிறைந்து கொண்டே இருக்கும். எங்கே சேவை செய்ய முடியுமோ அங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும். யாரிடமும் வேண்டக்கூடாது. கேட்பதை விட இறப்பதே மேல். தானாகவே அனைத்தும் வந்து சேரும். நீங்கள் வெளியாட்களைப் போல சந்தா வசூல் செய்யக்கூடாது. வேண்டுவதினால் சென்டர் வேகமாக வளர்ச்சி அடையாது. ஆகையால் யாரிடமும் வேண்டாமல் சென்டரை நடத்துங்கள். அடுத்தது முரளியில் பாபா கூறுகிறார், ஆன்மீக குழந்தைகள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுடைய புத்தியில் இந்த ஞானமும் இருக்கிறது. ஆரம்பத்தில் நம்ம மேலிருந்து எப்படி வந்தோம் அப்படின்னு இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது எந்த கான்டெக்ஸ்டில் பாபா சொல்கிறார் அப்படின்னா, விஷ்ணு அவதாரம் அப்படின்னு ஒரு ட்ராமா அல்லது ஒரு சினிமா இருக்குது. அந்த ஒரு விளையாட்டுன்றார் பாபா. அதில் எப்படி காட்டுறாங்கன்னா, விஷ்ணு வந்து விமானத்தில் மேலே இருந்து விமானத்தில் வந்து கீழே இறங்குற மாதிரி காட்டிருக்காங்க. அதனால் பாபா சொல்கிறார், இப்போது உங்களுக்கு தெரியும் அவதாரம் அப்படின்னா என்ன. மேலே இருந்து நம்ம கீழே ஆத்மா உலகத்திலேருந்து எப்படி இந்த கீழே வருவோன்றது உங்களுக்கு தெரியும். மற்றபடி இந்த விமானத்தில் வந்து இறங்குறது அப்படின்றது ராங்கு தானே அப்படின்றார். உண்மையிலும் நம்ம எல்லாம் ஆத்மாக்கள் அந்த மேலே வசிக்கக்கூடியவங்க. எப்படி மேலே இருந்து நம்ம கீழே வருகிறோம், 84 பிறவிகளுடைய பார்ட் வந்து நடித்து தூய்மையற்றவர்களாக மாறுகிறோம். இதெல்லாம் உங்களுக்கு இப்போது தெரியும். ஆகையால் இப்போ மீண்டும் தூய்மையாக மாறணும்.
இந்த ஞானம் ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய புத்தியில் அவசியம் இருக்கணுன்ற பாபா. ஞானத்தில் நம்ம இறைவனுடைய மாணவர்களாக இருக்கிறோம், அதனால நமக்கு இந்த ஞானம் இருக்கணும். மேலும் உங்களுக்கு தெரியும், மறுபிறவி எடுத்து எடுத்து இந்த நடிப்பை நடித்து நடித்து நாம் எங்கே சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு தெரியும். இப்போ மீண்டும் திரும்பி போக வேண்டும். இந்த ஞானம் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இருக்கிறது அப்படின்றார். வேறு யாருக்கும் உலகத்தில் இந்த ஞானம் இல்லை, திரும்பி போகணும் அப்படின்ற ஞானம் இல்லை அப்படின்றார். அதனால் மனிதர்களாக இருந்தும் நடிகர்களாக இருந்தும் இது தெரியல பாருங்க அப்படின்றார். எங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம சந்தோஷப்படணுன்றார். நமக்கு இந்த நாலேஜ் கிடச்சிருக்கு, ஞானம் கிடச்சிருக்கு. இந்த ஞானத்தினுடைய அந்த பிரபாவம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ நமக்கு எல்லாமே தெரியும். ஆகையால் உள்ளுக்குள்ளே எப்போவுமே மகிழ்ந்திருக்க வேண்டும் அப்படின்றார் பாபா. ஆனால் யாருக்கு தாரணை ஆகிறதோ அவர்கள்தான் அந்த குஷியில் இருப்பார்கள் அப்படின்றார். அடுத்தது பாபா சொல்கிறார், தந்தையினுடைய அறிமுகத்தை அனைவருக்கும் கொடுக்கணும். எப்படி கொடுப்பது? இந்த சிந்தனை செய்துட்டே இருக்கணும். பாபா சொல்கிறார், பிராமணர்கள் நீங்கள் எவ்வளோ உபகாரம் செய்கிறீங்க பாருங்கள், தந்தையும் தான் உபகாரம் செய்கிறார். அதனால் எல்லாருக்குமே அறியாமையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஞானம் கொடுங்க, அவங்களும் சுகமாக மாறட்டும், சுகமான வாழ்க்கையை அனுபவம் செய்யட்டும், கண்கள் திறக்கட்டும் அப்படின்றார் பாபா. பக்திக்கும் ஞானத்திற்கும் இரவு பகல் வித்தியாசம் இருக்குது. ஆரம்பத்தில் யார் பக்தி செய்தாங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? முத முதல்ல நாங்கள் தான் பாபா துவாபர யுகத்துக்கு வந்தோம். சத்தியுக திரேதா யுகத்தில் நிறைய சுகத்தை நாம் பார்த்தோம், அனுபவித்தோம். அதனால நாங்கள் தான் பக்தி செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற பதில் உங்களுக்கு வரணும் அப்படின்றார். அடுத்தது பாபா சொல்கிறார், ஆத்மாவை இந்த கண்களால் பார்க்க முடியாது. ஆத்மா எப்படி வருது, எப்படி இந்த சின்ன சரீரத்துக்குள்ளே பிரவேசம் செய்கிறது, இதெல்லாம் மிகவும் அதிசயமான ஒரு விளையாட்டு அப்படின்றார். இன்னொரு அதிசயத்தையும் பாபா சொல்கிறார், நான் எதையும் பார்க்க மாட்டேன், நான் சத்தியுகத்துக்கோ வரமாட்டேன், திரேதா யுகத்திற்கோ வரமாட்டேன். ஆனால் அந்த யுகங்கள் பற்றிய ஞானம் பாருங்கள் எவ்வளோ அழகாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு முறை தான் நான் இதெல்லாம் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஆனால் நீங்கள் நடிச்சீங்க, ஆனாலும் உங்களுக்கு எல்லாத்தையும் மறந்துட்டீங்க, உங்களுக்கு தெரியவே தெரியாது. இது போல் நாடகத்தில் நான் நடிக்காமலேயே அந்த நாடகத்தை பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதுனால தான் என்னை நாலேஜ்ஃபுல் அல்லது ஞானம் நிறைந்தவர், ஞானக்கடல் என்று சொல்கிறாங்க.
பாபா சொல்கிறார், இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய முன்னே பிடிப்பாங்க. மேலும் உங்களுக்கு தெரியும், நாம் ஸ்ரீமத் படி ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்துட்ருக்கிறோம். பாபாவின் டைரக்ஷன் பிறரையும் தனக்கு சமமாக ஆக்குங்கள். பாபா நமக்கு ஞானம் சொல்லிகிட்ருக்கிறார், நீங்களும் பிறருக்கு ஞானம் சொல்கிறீங்க. இடையில சிவபாபானுடைய ரதமான இந்த பிரம்மா பாபா, இந்த ரதமும் ஞானம் கேட்குறார் இல்லையா, அதனால் அவரும் இந்த ஞானத்தை சொல்ல முடியும். ஆனால் அவர் தன்னை மறைத்து கொள்கிறார். அதுதான் விஷயம். பக்தி மார்க்கம் போல் எல்லாரும் அவர் காலில் விழக்கூடாதுன்ட்டு பிரம்மா பாபா அந்த கான்செப்டே வரக்கூடாது, எல்லாரும் சிவ பாபாவை தான் நினைக்கணும், எல்லாருடைய கவனம் சிவ பாபா கிட்ட தான் போகணுன்றதுனால தன்னை குப்தமாக வைத்திருக்கிறார். அதனால் குழந்தைகளுக்கு அந்த உள்ளுக்குள்ளே இந்த சிந்தனை வரணும், விசாரங்கள் வரணும். இந்த ராவணனுடைய பிடிப்பிலிருந்து அனைவரும் எப்படி விடுவிக்கிறது அப்படின்றதுக்கெல்லாம் திட்டம் போட்டு ஏதாவது சேவை செய்யணும். அடுத்தது பாபா புரிய வைக்கிறார், மாயா கூட ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதனால் ஃபோர்ஸாக வரும், நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்றார். கடுமையிலும் கடுமையான விகாரங்களாச்சே, அதனால் பொறுத்துக்கோங்க. நல்ல நல்ல சேவை செய்யக்கூடிய குழந்தைகளுக்கும் போக போக மாயாவின் அடி விழுகிறது. எத்தனை பேர் கீழே விழுந்துடுறாங்க. பிளட்டில் எழுதி கொடுத்தவங்க கூட இன்றைக்கி காணாமல் போயிருக்காங்க அப்படின்றார். பாபா உறுதியாக்குவதற்கு எவ்வளோ நல்ல நல்ல யுக்திகள் சொல்கிறார், இருந்தாலும் அவங்க உலகத்தின் பக்கம் போயிடுறாங்க அப்படின்றார். கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சாராம்சம். முதல் பாயிண்ட், ஞானத்தை வாழ்க்கையில் கடைபிடித்து குஷியில் தழுதழுத்து விட வேண்டும். அதிசயமான ஞானம் மற்றும் ஞான வள்ளலின் சிந்தனை செய்து ஞான நடனம் ஆட வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், தன்னுடைய நடிப்பை பற்றி சிந்திக்க வேண்டும், பிறருடைய நடிப்பை பார்க்க கூடாது. மாயா மிகவும் சக்தி வாய்ந்தது, ஆகையால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தன்னுடைய முன்னேற்றத்தில் ஈடுபட்டிருங்கள், சேவையில் ஆர்வம் வையுங்கள். வரதானம், சதா நினைவின் குடை நிழலுக்கு கீழே நியமங்கள் என்ற எல்லை கோட்டிற்குள் இருக்கக்கூடிய மாயாவை வென்று வெற்றி அடைந்தவர் ஆகுங்க அப்படின்றார்.
பாபாவின் நினைவு நிழல் கொடையாக இருக்கிறது. நிழல் கொடையின் கீழ் இருப்பது என்றால் மாயாவை வென்று வெற்றியாளர் ஆகுவதாகும். சதா நினைவு என்கிற நிழல் கொடைக்கு கீழ் மற்றும் நியமங்கள் என்ற எல்லை கோட்டிற்குள் இருங்கள். அப்போது உள்ளே வருவதற்கு யாருக்குமே தைரியம் இருக்காது. அந்த எல்லை கோட்டை அல்லது நியமங்கள் என்ற கோட்டை தாண்டி வெளியே வந்துவிட்டால் மாயா உங்களை தன்னுடையவராக்கிக் கொள்வதில் மிகவும் புத்திசாலி ஆயிடும். ஆனாலும் பாபா சொல்கிறார், நீங்கள் அநேக முறை வெற்றி அடைந்தவர்கள். வெற்றி மாலை உங்களுடைய நினைவு சின்னம்தான். அதனால் இந்த நினைவில் சதா சக்திசாலியாக இருங்கள். அப்போது மாயாவினால் தோல்வி அடைய முடியாது அப்படின்ற. அதனால் இரண்டு விஷயங்கள். ஒன்று, எப்பொழுதுமே நிழல் கொடையின் கீழ் இருக்கணும். ரெண்டாவது, நியமங்கள் என்ற கோட்டுக்குள்ளே இருக்கணும். இந்த நியமங்கள் தான் ஒரு பிராமண ஆத்மாவிற்கு பாதுகாப்பு. எவ்வளோ அந்த கோட்டுக்குள்ளே இருக்கிறோமோ அவ்வளோ மாயை நம்மளை ஒன்றுமே செய்ய முடியாது. அதே நேரத்தில் அந்த பாபாவின் நிழல் குடைக்குள்ளே இருந்தாலும் சேஃபாக இருப்போம். ஸ்லோகன்: அனைத்து பொக்கிஷங்களையும் தனக்குள் நிறைத்து கொள்ளுங்கள். அப்போது முழுமையான நிலையின் அனுபவம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி.